ஒரு நாளாவது அது அவ கூட குடும்ப நடத்தி பாத்தீங்கன்னா என் கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்டா அப்படியே ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பாருங்க சந்தர்ப்பமா கேக்க டேய் எப்படி அண்ணே டேய் நான் என்ன கம்சன்டா கேட்க போற அது இல்ல அண்ணா டேய் என்னடா டா சின்ன பசங்க தெரியா சரியா டேய் டேய் இந்த எட்டி பார்க்கிற நேரையில வச்சிகாதே எங்களுக்கு கூட கொஞ்சம் கூட குறை இருக்கும் அது நாங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் என்ன

ஒன்னை இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல எதுக்குடா வந்த நீ ஏதோ ஒரே ஒரு தடவை தப்பு பண்ணிட்டுனே மன்னிச்சுக்கோங்கண்ணே இனிமேல் உங்க கால் கடியில நான் யாரும் கிடைப்படாத கால் கடிக்க உட்காந்து கழிச்சு வச்சுக்கிட்டு போகலாண்ணா அப்படி இல்லைனா நான் ஒரிஜினல் நான் சேர்த்தாலும் சேர்ப்பேன் ஒன்றா சேர்க்க மாட்ட போடா என்ன ஒன்னுமில்ல கை வலிக்கண்ணே நான் அதை வடி கொடு ஆ வாங்கம்மா வாங்க

நம்ம கடலை எல்லாமே வளர்க்குதானே சபாடா உம் என்னப்பா இது வழிக்கா எழுநூறு கேட்டா எடுத்து வச்சிட்டியே இந்தாப்பா நீயாவது வழிக்கா ஒரு எழுநூறு விட்டுப்பா ஆ என்ன பாக்குறேன் என்னங்கடா எழுநூறு கேட்டா முறிச்சு மொறிச்சு பாக்குறீங்க வரவன் போறதுக்கு எல்லாம் எழுநூறு வெட்டி வெட்டி கொடுக்கறீங்க நான் காசு குடுக்கலாம் நான் ஓசியா கேக்குறேன் வெட்டுடா நாயே நாயே நாயே, நாயே, இதுக்கு மேல வழுக்கியவே வேணும்னா உன் தலைய தாண்ட வெட்டணும். இதுக்கு மேல வழுக்கு உலகத்திலே கிடையாதுடா. அண்ணா அண்ணே வழுக்க வேண்டாம் அண்ணே, தேங்காய் வந்து கோவில்ல சூர தேங்காய் போடுவாங்க, புடிஞ்சி போடா. போடா. இந்த பார், எல்லார் கிட்டயும் சொல்றேன். யார் எலனி கடைக்கு ஏமாந்துறா மண்டையில மசரோட வாங்க. வழுக்கிய வந்தீங்க பொத்து இன்னொரு வழுக்க பொத்து மூளை என்ன கோபப்படாதீங்க, ஒரு ரொம்ப சூடா

மனுஷனு மறுபக்கத்தை மருமக்கத்தை வச்சு என்னடா பண்றது ஆமா உனக்கு மறுபக்கம் ஏது எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது என்னடா வேலை வெட்டிக்கு போனயா குட்டி நாய் மாதிரி இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கேன் என்னன்னு பண்ணிக்கிறா அன்னைக்கு வந்து வேலை கட்டேன் தரவே மாட்டேன்னுட்டாரு நீயாச்சும் ஒரு வாரத்தை சொல்லி ஒரு ஓரம் உக்கார வைக்கக்கூடாதா அட போடா நானே சம்பளம் கூட கிடைத்து கொடுக்க மாட்டேன்டா ஆமா இவ்வளவு சம்பாதிக்கிறாரு இத வச்சு இருந்தாலும் என்ன பண்ண போறாரு அட தவிச்ச வாய்க்கு எள்ளி சாப்பிட வர்றாங்க அவங்களுக்கே ஏன்ட்டதான் குறைச்சு கொடுக்க மாட்டேங்கிறான்டா வடிவேலு இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல அடியாயிட்டா அடியாதால தான் கேட்கணும் முனுசையுமா என்ன

ஆ நீங்க எலரி சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது ரொம்ப தமாசா பேசுறீங்க ஆமா எலனி சாப்பிட்டா எமனோட பாசக்கயிறுல இருந்தே தப்பிச்சிடலாம்னு சொல்றாங்களே உண்மையா அது பாச கயிறோ மோச கயிறோ தெரியாது ஒவ்வொரு நாளும் இலையை கயிறு போட்டு தான் இழுக்கிறோம் ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கைத்தை கட்டிட்டு ஏறி இலனி இறக்குற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநீ வெட்டுப்பா டே யாருக்கு ஒரு இளநீ வெட்டி கொடு ஆமா இளநீல தண்ணி இருக்குமா பின்ன இளநீல தயிரா இருக்கும்

ஓ என்னடா இது நாடு உங்களால யார் கோயிலக்கே வர முடியலடா बार बार கட்டாதீங்கடா ஐயா ஐயா எதால பிச்சை போடுறியா என்னடா அது இவ்வளவு வந்து உடம்பு வச்சிட்டு பிச்சை எடுக்கறியே உனக்கு வெக்கமா இல்ல எவனோ அந்த ஏவற மண்ணாட மாட்டறீங்களே ஏய் அவ இவனை ஏடா உடம்ப பேசலாம் அப்படியே எத்திரவும் பாத்து க டேய் கோவில் தர்ம காரதாட்ட சொல்லி உன பிச்சை அடிக்குறான் பண்ற அட இங்க இல்லன்னா நான் பலலிக்கு போறேன்

ஓ அஸ் பாட்டி பெரிய பாட்டியா இருக்கும் இருக்கு இனிமே இந்த அழுகுற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம் ஒரு பத்தாயிரத்த வாங்கி அரிசி வண்டி வச்சு பெரிய ஆள் ஆகிரு வேண்டியதான் தான் நல்ல நேரத்துல பணம் கொடுத்தான் சார் சே பெரிய தொல்லையா பச்சேன் டேய் நான் என்ன பிச்சைக்காரனா ஏன்டா சுவா சார் இருக்காரு என்ன கையிட்டா வச்சிருக்கியே புடறாய் என்ன கூட ஆளுனா எது போடா இந்த வீட்டுல கையை நீட்ட விட மாட்டாங்கிறான்

அறிவு கெட்டவன ஏழனிய அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் முடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமெண்ட் விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்க எல்லாம் என்னடா புடிக்கு கெட்டனா போற வக்க இல்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே அம்மா டேய் நில்லே எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயே எட்டனா நல்லா வச்சிருக்கறியா பைசா இல்ல ஏய்

தருமம் பண்ணுங்கய்யா ஐயா ஐயா பிரபு எனக்கு தருமம் பண்ணுங்க ஐயா கையில கால்னா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போன ஓசியில உண்டை கட்டி வாங்கி வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்கற துமுறு போல பாரு உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கறேன் இவன் பேங்க் வெச்சி நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா 10 ரூபாய் உன் பாக்கெட்ல 10 பைசா காட்றா காட்றா போடா நாயே நாயே போடா ஐயோ என்னை கொண்டு வந்து இந்த கும்பல போட்டாங்களே நான் யாரு இவங்க யாரு புளிய பார்த்து பூரா சூடு போட்ட கதையை ஆகி போயிச்சு